திருச்சி மாவட்டம் வாத்தலையருகே அருகே மதுபோட்டலில் தவளை இறந்து கிடந்தது தெரியாமல் குடித்த மதுப்பிரியர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் வினோத் வழங்கலை கேட்கலாம் வினோத் வணக்கம் அந்த நபரின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது இது தொடர்பான முழு விவரங்கள் வணக்கம் திருச்சி மாவட்டம் வாத்தலை அருகே உள்ள சென்னக்கரை பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தி மூணு வயதுடைய வேல்முருகன் கூலி தொழிலாளியான இவர் நேற்று இரவு சிறுகாம்பூரில் உள்ள அரசு டாஸ்மாக் கடையில் வாட்டர் மது பாட்டில் ஒன்றை வாங்கி அதனை சென்னக்கரை பேருந்து நிறுத்தத்தில் அமர்ந்து குடித்துள்ளார் இருட்டான பகுதியில் அமர்ந்து குடிக்க தொடங்கிய அவர் முதலில் ஒரு பாதியை ஊற்றி குடித்துவிட்டு தொடர்ந்து இரண்டாவது பாதியை குடிப்பதற்காக ஊற்றியிருக்கிறார் அப்போது பாட்டிலில் ஏதோ அடைப்பு இருந்திருக்கிறது உடனடியாக தனது செல்போன் டார்ச் லைட்டை அடித்து பார்த்த மது பாட்டிலின் உள்ளே இறந்த நிலையில் தவளை இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார் இதனையடுத்து மது மதுபாட்டிலுடன் டாஸ்மாக் கடைக்கு சென்ற வேல்முருகன் அங்கு விற்பனை பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் ஊழியர்களிடம் ஆனால் இதனை பொருட்படுத்தாத டாஸ்மாக் ஊழியர்கள் அவரை தகாத வார்த்தைகளில் திட்டியதுடன் அவர் கையில் வைத்திருந்த பாட்டிலை பறித்து கீழே வீசி உடைத்ததாக கூறப்படுகிறது இதனையடுத்து சிறுவாம்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை பெற்ற அவர் தொடர்ந்து மேல் மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் இந்த சம்பவம் குறித்து வாசலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் தகவல்களுக்கு நன்றி வினோத்